ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து சோகமாக யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. இந்த மாறன் வந்து வீட்டை விட்டே போகமாட்டான் போல இருக்கு, எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி. கண்மணி அம்மா முத்துலட்சுமி வந்து, ஏன் இந்த நேரத்தில் நைட்டில் இப்படி உட்காந்துருக்க, என்னடி யோசிச்சுட்டு உட்காந்துருப்ப, தூக்கம் வரலையான்னு கேட்கும்போது எனக்கு தூக்கமே வரலம்மா அப்படின்னோடனே, கொசு அதிகமாக கடிக்குதில்ல அப்படின்னு முத்துலட்சுமி கேட்குறாங்க. ஆமாம்மான்னு கண்மணி சொல்ல, சரி நமக்கே இப்படி கடிக்குதுன்னா வெளியில் ஒருத்தர் மாப்பிள்ளை உட்காந்துருக்காரு, அவருக்கு என்ன கொசு கடிக்கும், அவர் பெரிய இடத்து பையன் வேறு, இந்த மாதிரியெல்லாம் கொசு கடியெல்லாம் அவர் பார்த்துருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிகிட்டு இருக்க, அவன் செஞ்ச காரியத்துக்கு அவனை நீ மாப்பிள்ளையாக ஏற்றுக்க போறியா, எப்போ பார்த்தாலும் அப்படியே சொல்கிற, இனிமேல் அவன் மாதிரி சொல்லாதம்மா. நானே ஏ உனக்கு என்னடி வந்துச்சு, நான் வந்து நீ வந்து உன் வீட்டில் போய் வாழ்கிறது தான் உனக்கு சரி. வீராவுக்கு வந்து அந்த பையன் வந்து விரும்பியிருக்கான், ஆனால் தெரியாமல் தாலி கட்டிட்டான், அது என்ன பண்ண முடியும், ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. அதுக்கு கண்மணி வந்து, நான் அந்த வீட்டு பக்கமே போகமாட்டேன், இந்த ராமச்சந்திர குடும்பம் வந்து நம்மளை பழி வாங்கிட்டாங்கல்ல, பின்னாடி இருந்து தாலி கட்டினது எந்த விதத்தில் சரியாகும், என் தங்கச்சி வாழ்க்கையே கேள்விக்குறியாயிட்டு நான் போகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லவும், உனக்கு வந்து நாங்கள் ராகவனை மாப்பிள்ளையை பார்த்து தானே எல்லாரும் விருப்பத்தோட கல்யாணம் பண்ணி வச்சோம், வீரா வாழ்க்கை மாதிரி இல்லைல்ல உன் வாழ்க்கை, நீ ஏன் அப்புறம் இங்கே இருக்கணும், நாங்கள் பார்த்துக்குறோம், வீரா வாழ்க்கையை சரி பண்ணிக்கிறோம், நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா அந்த மாதிரி நிலமையில விட்டுட்டு நான் போக மாட்டேம்மா அப்படின்னு சொல்லவும், கண்மணி நீ வரலாம், இங்கே இருக்கலாம், தங்கலாம், சாப்பிட்லாம், ஆனால் இங்கேயே நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்கிறியே அதுதான் தப்பு. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த வீட்டில் தாம்மா வாழணும், அதுக்கப்புறம் பிறந்த வீட்டில் வந்து வரலாம் போகலாம், ஆனால் இங்கேயே நிரந்தரமாக இருக்க முடியாதும்மா, 4 பேர் என்ன சொல்லுவாங்க நீ இருக்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்ல, உனக்கு வந்து அவன் கல்யாணம் பண்ணது திருட்டு தாலி கட்டினதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை, அவன் வந்து சேனல்லலாம் கூட இந்த கல்யாணத்தை பற்றி சொன்னது உனக்கு வந்து முக்கியம் கிடையாது, நான் வந்து இங்கே இருக்கிறது வந்து 4 பேர் சொல்கிறது தான் உனக்கு பெரிய விஷயமா ஆச்சா அப்படின்னு கேட்க, என்ன ஆனாலும் சரிம்மா, இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி இல்லைம்மா அப்படின்னு கண்மணி வந்து சொல்கிறாங்க. என்னவோ பண்ணுங்க, 2 பேரும் உங்கள் தலையில் மண்ணை வாரி போட்டுக்க போகிறீங்க, நல்ல வாழ்க்கையை வீணாக்கிக்க போகிறீங்க, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி வந்து அப்படியே போயிடுறாங்க. ஆட்டோவில் படுத்துட்டு இருக்க மாறனுக்கு போய் பிருந்தா கொசுவத்தி கொடுக்குறாங்க. போர்வெல்லாம் கொடுத்து மாமா வந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது சரின்னு வாங்கி, என்ன வீரா கொடுத்தாங்களா இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அவ எங்கே கொடுக்குறது, நானாதாம்மா எடுத்துகிட்டு வந்தோம் மாமா அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ கொடுத்துட்டு கிளம்புமா அப்படின்னு சொல்லவும் அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஆட்டோவில் படுத்து மாறன் தூங்குறாரு. அப்போ வந்து வீரா திடீர்னு வந்து எந்திரிச்சு வந்து நிற்கிறாங்க. டேய் எந்திர்றா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கனவா, வீராவா இது, என்ன எப்படி என்கிட்ட தான் பேச மாட்டாளே, எப்படி கூப்பிட்றானோன்னே, நான் தான்டா நேரில் தான் வந்திருக்கேன், எந்திரி முதல்ல அப்படின்னோடனே இவங்களும் போய் ஆட்டோவில் உட்காடுறாங்க. உட்காந்து அப்படியே கன்னத்தெல்லாம் தடவுறாங்க, தலையெல்லாம் அப்படியே இது பண்ணி விட்றாங்க. அப்படி சொல்லும்போது, மாறன் நான் ஒன்று சொல்லவா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சொல்லு வீரான்னு சொல்லும்போது, நான் வந்து நீ வந்து காதலை வந்து நீ சொல்லலைன்னு சொன்னால் நான் முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா வந்து அதுக்குள்ளே அரவிந்தை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நான் வந்து காதலை உன்கிட்ட சொல்லியிருப்பேன், உன்னை தான் நான் கல்யாணமும் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்ல, என்ன வீரா சொல்கிற, உண்மையாகவே என்னை காதலிச்சியா வீரா அப்படின்னு, இதெல்லாம் கனவா நிஜமாகும்போது நிஜமாக தான்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் மாறா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா உண்மையிலே அப்படின்னு சொல்லும் போது அப்படியே மாறன் வந்து அப்படியே ரொம்ப ஒரு கனவு மூணில் அப்படியே இருக்கார். அப்போ வந்து வீரா வந்து அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க அவருக்கு ரொமான்ஸாக. அப்படியே வந்து வீராவுக்கு அப்படியே நிஜத்துலேயே வந்து கூப்பிடுறாங்க. டேய் மாறா டேய் மாறாங்கும்போது அப்படியே முழிச்சு பார்க்குறாரு. ஐயோ நான் கண்டதெல்லாம் கனவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் கனவு தான், பின்ன என்ன உண்மையாவா நடந்துச்சுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் இந்த இடத்துல உண்மையாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் பண்ணுறாரு. அப்படியே வீராட்ட கிண்டலாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து குல்ஃபி ஐஸ் விற்றுட்டு வராங்க. குல்ஃபி ஐஸ் வாங்குறாரு, ஐஸ் கூப்பிட்டு வாங்குறாரு. இந்த மாதிரி வீராவை பற்றி சொல்கிறாரு. எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னை வீட்டில் சேர்க்கல அப்படின்னு சொல்லி அந்த குல்ஃபி ஐஸ் கார்ட்டை சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஐஸ் வாங்குறாங்க. ஒரு ஐஸை வீராட்ட கொடுக்குறாங்க. வீரா வாங்க மாட்றாங்க. என்ன எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன விரும்புகிறீங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணுறாரு. உடனே வாங்கிக்கிறாங்க ஐஸை. அப்புறம் மாறனும் ஐஸ் சாப்பிட்றாங்க. ஐஸ்கார் அப்படியே கொடுத்துட்டு போயிடுறாரு. டேய் உண்மையை சொல்லு, நீ தானே அந்த ஐஸ்காரை வர சொன்ன அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. ஏய் எனக்கு தெரியாது, அவர் எதிர்ச்சியாக வந்தார், நான் ஐஸ் வேணும் குல்ஃபி சாப்பிட்லான்னு வாங்கினேன், கூட நீ வந்தேன்னு உனக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லவும், நீ ஏன்டா இங்கேயே நின்றுட்டு இருக்க, நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டியா, அந்த இடத்த விட்டு போக மாட்டியா அப்படின்னோடனே, நீ ஒன்று நீ வந்தால் தான் போவேன் வீரா, இல்லைன்னா நான் சோறு தண்ணி இல்லாமல் இருந்தாலும் இங்கே தான் வீரா இருப்பேன்னு சொல்கிறாரு. நீ என்ன செஞ்சாலும் சரி நான் மட்டும் உன் கூட வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீரா வீரான்னு பின்னாடியே கூப்பிட்டுட்டே போகிறாரு. வீரா நீ ஒரு நாள் மனசு மாதிரி இதெல்லாம் நிஜத்துலேயும் நடக்கும் வீரா, இது வெறும் கனவு மட்டும் இல்லை, நான் இப்போ சொன்னதெல்லாம் நடக்கும், நீ ஒரு நாள் என்னை ஏற்றுப்ப வீரா அப்படின்னு சொல்ல அவங்க பாட்டுக்கு காதல் அவங்க போய் ரூமில் போய் கதவு சாத்திட்டு படுத்துடுறாங்க. அதோட அந்த எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.